இன்னைக்கு நம்ம வீட்டில் பப்பாளி கூட்டாடா? ம், பப்பாளி பப்பாளி சொல்லு. பால் பப்பாளி சொல்லு. பப்பாளி சொல்லுடா. பால் பப்பாளி சொல்லுடா. சரி, இது எதுக்கு பறிச்சிருக்கோம்? டேய் விவி, இது எதுக்கு பறிச்சிருக்கோம்? இது எதுக்கு பறிச்சிருக்கோம்? இன்னும் இவனை சாப்பாட்டுக்கு, இன்னும் இவனை சாப்பாட்டுக்கு தான் பறிச்சிருக்கோம். இதை உன் பாட்டிக்கிட்ட கொண்டுடு. பாட்டிக்கிட்ட சொல்லு. பப்பாளி. அப்பால. டேய் அண்ணா எரிஞ்சிட்டான். டேய், இது எதுக்குடா பறிச்சோம்? ம், இது எதுக்கு பறிச்சோம்? இது எதுக்கு பறிச்சோம் சொல்லு. நீ சாப்பிட்றது தானே பறிச்சோம்? ஆ ஆ. சாப்பிட மாட்டியா பப்பாளி? இது வேணுமா வேண்டாமா? இது வேணுமா வேண்டாமா? ஏய், அங்கே முதல்ல முதல்ல. டேய் முதலடா, முதல்ல இருக்கு. டா பாருங்களேன், ஒருத்தன் பப்பாளியை சம்மந்தமே இல்லாமல் பறித்து கீழே போட்டுட்டு அவனுக்கு எதுவும் தெரியாத மாதிரி அங்கிட்டு போகிறான். ம், இவன் பறித்ததுக்கும் நான் பறித்து கொடுத்ததுக்கும் என்ன சம்மந்தம்? சரி டேய், அதெல்லாம் தொடாடா, தொடக்கூடாது. அந்த நாய் கடிச்சது. டா, இதை வச்சுக்க. இன்னைக்கு சாப்பாடு உனக்கு தான். பப்பாளி பப்பாளி சொல்லு. பப்பாளி. ஓ அதுவா? அது தண்ணி. மறுபடியும் எறிஞ்சிட்டான்டா. என்ன மோனே? அதை எடு, போய் எடு பப்பாளி. ம், நீ எடுத்துடா, நீ எடுத்துடா, ஓடிப்போ. எடுத்துடா, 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 ஓடிப்போ, ஓடிப்போ. பாருங்களேன், என்ன குடுகுடுன்னு வேகமாக ஓடுது பப்பாளி எடுக்கிறதுக்கு. எடு எடு, எடுத்துட்டா, எடுத்துட்டாடா. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. நல்ல புள்ள, பப்பாளியெல்லாம் எடுத்துகிட்டு வருது. சரி, இது நான் கூட்டு என் அம்மாட்ட கொடுத்துருவோமா? சரி, டாட்டா சொல்லு. டாட்டா. முத்தம் கொடு, முத்தம் கொடு. ம்.